அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி சகல நன்மைகளையும் தரக்கூடிய எளிய பரிகார முறை. இந்த எளிய பரிகார முறையினை மேற்கொண்டாலே போதும், உங்களுக்கு இருக்கும் எதிரிகள் தொல்லை, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவினர்களுக்கிடையே உண்டான சண்டை சச்சரவுகள், தீராத பண கஷ்டம், செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். இந்த பரிகார முறையினை மேற்கொள்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை நாளன்று அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் சரபேஸ்வரரை மனதில் நினைத்து கொண்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் மிதமான சைவ உணவை மட்டுமே சாப்பிடலாம். கட்டாயமாக அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சரபேஸ்வரர் வழிபாட்டிற்கு வாரத்தின் அனைத்து தினங்களுமே ஏற்ற நாள்தான் என்றாலும் சரபேஸ்வரர் சிவபெருமானின் அம்சம் என்பதால் பிரதோஷ நாட்களில் சரபேஸ்வரருக்கு பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். அதிலும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரத்தில் சரபேஸ்வரரை வழிபடுவது அற்புதமான பலன்களை தரவல்லது. அதேபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபடுவதும் மிகச்சிறந்த பலன்களை தரும். சரபேஸ்வரர் சன்னதிகள் இருக்கும் கோவிலுக்கு சென்று சரபேஸ்வரருக்கு அருகம்புல் மற்றும் வில்வம் சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே சரபேஸ்வரரை மனதில் நினைத்து சரபேஸ்வரரின் மந்திரத்தை ஜெபித்தும் வழிபடலாம். நரசிம்மரை போலவே சரபேஸ்வரரும் உக்கிரமான தெய்வமாக இருக்கிறார். எனவே இவரை வழிபடுவதன் நோக்கமே எதிரிகள் தொல்லை மற்றும் துஷ்ட சக்திகள் நீங்குவதற்கும், தீராத கடன் தீரவும், திருமண தடை நீங்கி நல்ல முறையில் திருமணம் நடைபெறவும், பில்லி சூனியம் ஏவல் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான ராகு காலத்தில் பூஜை அறையில் தனியாக 2 மண்விளக்குகளை எடுத்து நெய் அல்லது நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி சரபேஸ்வரரை மனதில் நினைத்து பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் சாலுவேசாய வித்மகே பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சரபேஸ்வரர் மந்திரத்தை 27 முறை சொல்லி சரபேஸ்வரரை மனதில் நினைத்து உங்களுக்கு இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று மனம் உருக வழிபட வேண்டும். இதுபோன்று தொடர்ந்து 6 ஞாயிற்றுக்கிழமை செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கும் எதிரிகள் தொல்லை, பணக்கஷ்டம், சொத்து பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். நன்றி, வணக்கம்.